இன்னைக்கு நம்ம தொப்பைய ஒரே மாசத்துல எப்படி வந்து குறைக்கிறது, அதுக்கு உண்டான என்ன சூப் நம்ம ரெடி பண்ண போறோம் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ரொம்ப நாளா வந்து நான் எனக்கு தொப்பை இருக்கு, என்னால் வந்து எக்ஸசைஸ் ரெகுலரா பண்ண முடியல, என்னால் வந்துட்டு ரெகுலரா எந்த டயட்டையும் ஃபாலோ பண்ண முடியல, டைம் ஷெடியூல் வந்து எனக்கு கரெக்டாக இருக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க கவலையே படாதீங்க. இந்த ஒரு சூப்பு போதும், உங்களுடைய எடையை வந்து டக்குன்னு வந்து ஒரு மாசத்துல குறைச்சிருங்க. இந்த எடையை குறைக்கிறதுக்கு இந்த சூப்பை பயன்படுத்தும் போது எந்த விதமான சைடு எஃபெக்டும் நம்மளுக்கு வராதுங்க. காலையில காஃபி டீக்கு பதில் இந்த சூப்பை வந்து நீங்க ரெடி பண்ணி குடிச்சுக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த எடை குறைப்புக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புல இருக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வா இந்த சூப்பு அமையுங்க. இப்ப அந்த சூப்பு எப்படி ரெடி பண்றது, நம்ம தொப்பை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறத இப்ப வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நீண்ட நாள் தொப்பையை குறைக்கிறதுக்கு நம்ம ஒரு சூப் ரெடி பண்ண போறோம். அந்த சூப்பை வந்து பொடியை வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம், இல்ல நேச்சுரலா பொருட்கள் இருந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த பொடியை வந்து வீட்லயே ப்ரிப்பேர் பண்ணது. இது எப்படி ப்ரிப்பேர் பண்றது நான் கடைசியில சொல்றேன். இப்ப நம்ம தொப்பையை குறைக்கக்கூடிய சூப்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா குடிக்கிற தண்ணி இதை சேர்த்துக்கோங்க, நல்ல தண்ணியா. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணியில வந்து சில பொருட்கள் சேர்க்க போறோம். அது என்னென்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். இந்த சூப் ரெடி பண்றதுக்கு நான் எடுத்திருக்கிற பொருட்கள் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு, நம்ம ஒருத்தருக்கு தான் இதை நான் ப்ரிப்பேர் பண்ண போறேன். அதனால ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு 4 சின்ன சின்ன பல்லு பூண்டு, ஒரு 4ல இருந்து 5 மிளகு, ஒரு சிட்டிகை வந்து உப்பு, தூள் உப்பு. ஓகேவா? இந்த வந்து நம்ம வந்து லைட்டா வந்து தட்டி எடுத்துக்கலாம். லைட்டா இந்த மாதிரி பொடிச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ரப் பண்ணி விட்டீங்கன்னா, இல்லை இடிக்கல் இருந்துச்சுன்னா அதில் பொடிச்சுக்கோங்க. லைட்டாக பொடிச்சா போதும். இதுலேயே இந்த பல்லு பூண்டையும் நம்ம பொடிச்சுக்கலாம். இந்த ஜீரகம் வந்து நம்ம தொப்பையை வந்து டக்குன்னு குறைச்சிருங்க. அதே மாதிரி நம்ம சேர்க்கிற பூண்டு, இந்த பூண்டை வந்து நம்ம சுட்டு சாப்பிட்டாலுமே வந்து உங்களுக்கு தொப்பை குறையும். சில பேருக்கு அப்படி சாப்பிட பிடிக்காது இல்லையா, அவங்க வந்து இந்த மாதிரி சூப்புல போட்டுட்டு நம்ம குடிச்சோம் அப்படின்னா தொப்பை வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமே குறைஞ்சிருங்க.
தொப்பைகள் மட்டும் இல்லைங்க, இப்ப கையை சில பேருக்கு பாத்தீங்கன்னா நல்லா சதை உளுந்து கிடக்கும், கால் தொடை வந்து சதை உளுந்து கிடக்கும். அந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து சில பேருக்கு வந்து ஒல்லியா தான் இருப்பாங்க. பட் பாத்தீங்கன்னா கை மட்டுமே பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து குண்டா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த சூப்பை வந்து நீங்க ட்ரை பண்ணலாங்க. ஒரு மாசத்துல தொடர்ந்து குடிக்கணுங்க. அது எப்படி குடிக்கிறதுன்ட்டு நான் சொல்றேன். இப்போ வந்து இது நம்ம தண்ணியில சேர்த்துடலாம். நான் ஹை ஃப்ளேம்ல தான் வச்சிருக்கேன். தண்ணி கொதிச்ச உடனே நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு மாத்திக்கலாம். இதுல வந்து ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து டேஸ்ட்டுக்காக தான் சேர்க்கிறோம், வேணாம் அப்படின்னா நீங்க விட்டுறலாம். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் மீடியம் ஃப்ளேம்ல வச்சிடுறேன். இப்போ இதுல தொப்பையை குறைக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள், ஆரம்பத்துல பாத்தீங்க இல்லையா, நான் ஒரு பொடி காமிச்சேன் இல்லையா, அது வந்து இந்த முருங்கைக்கீரையில செஞ்ச பொடி தாங்க. இதை நம்ம ரெகுலரா வந்து வீட்டுல வந்து டெய்லியுமே ப்ரிப்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும் இல்லையா. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதை பொடியா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இல்ல எனக்கு டைம் இருக்கு, நான் ரெகுலரா இந்த மாதிரி கீரையே எனக்கு ரெகுலரா கிடைக்கும் அப்படின்றவங்க நீங்க டெய்லியுமே ஃப்ரெஷ்ஷாவே இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை உங்ககிட்ட முருங்கை மரம் இல்லை, எப்பயாவது தான் என்கிட்ட முருங்கை இலை கிடைக்கும் அப்படின்றவங்க நான் காமிச்சேன் இல்லையா, இந்த மாதிரி பொடி செய்து வச்சுக்கலாம். ஓகேவா? இப்ப நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு நான் வந்து முருங்கைக்கீரை சேர்த்திருக்கேன். உரிச்சு போடணும்னு அவசியம் இல்லைங்க. இதுல காம்புலையும் பாத்தீங்கன்னா அவ்வளோ சத்துக்கள் இருக்கு. ஸோ அதனால நம்ம வந்து அப்படியே வந்து ஃபுல்லாவே வந்து உரிக்காமையே போட்டுக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் ஃப்ளேமை வந்து மீடியத்துல வச்சிருக்கேன், இருக்கட்டும். இது நல்லா 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும் இல்லையா, அது நல்லா வந்து ஒரு டம்ளரா மாறணும். இந்த முருங்கைக்கீரை நம்ம போட்ட அந்த பொருட்கள் எல்லாமே இந்த சூப்ல வந்து இறங்கணுங்க. இந்த சூப்பை வந்து நம்ம ரெகுலரா மார்னிங் யூஸ் பண்ணி நம்ம குடிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய தொப்பை வந்து ஒரு மாசத்துல அப்படியே கம்மியாயிருங்க. தொப்பை இருந்த இடமே தெரியாம ஓடி போயிருங்க. இப்ப பாருங்க, நல்லா கொதிக்குது. கொதிக்கட்டும். ஒரு டம்ளர் ஆனோன்னா நம்ம இதை எப்படி குடிக்கிறது, எந்த டைம்ல குடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது ரெடி ஆகிறதுக்குள்ளார நான் இந்த பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். முருங்கைக்கீரை இலையை வந்து நல்லா பிச்சுக்கோங்க. காம்பு இலை எதா இருந்தாலும் ஓகே, எல்லாத்தையும் நல்லா பிச்சு ஃபுல்லா காய போட்டுருங்க. நிழல்லையே காய போடுங்க, வெயில்ல போட வேண்டாம். நிழலா உலர்த்திட்டு நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். அதுக்கப்புறமா அதுல வந்து தேவையான அளவு சீரகம், மிளகு, பூண்டு வந்து தனியாக நம்ம தட்டி போட்டுக்கலாம். அது ஈஸியான வேலை தானே, டெய்லியுமே தட்டி போட்டுக்கலாம். இந்த பொடியை சேர்த்துட்டு அதை தட்டி போட்டுக்கலாம். உப்பும் நம்ம அப்போதைக்கு போட்டுக்கலாம். இந்த 3 பொருட்கள் மட்டும்தாங்க. தேவைன்னா இதுல ஒரு பட்டையும் நீங்க சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா பொடி பண்ணி சலிச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, இதை வந்து நம்ம டெய்லியுமே காலையில வந்து 1.5 டீஸ்பூன் சேர்த்து சூப்ல வந்து நம்ம டெய்லி இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ண முடியல அப்படின்னா இதை வந்து ஒரு டீஸ்பூனோ 1.5 டீஸ்பூனோ சேர்த்துட்டு நம்ம அப்படியே வந்து நல்லா சூடு கொதிக்கிற தண்ணியில சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுட்டு வெது வெதுன்னு ஆனவுடனே எடுத்து குடிச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நம்ம சோம்பேறி தனம் பண்ணாம டெய்லியுமே இதை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஒரு நாள் செய்வோம், ஒரு நாள் செய்ய மாட்டோம் இல்லையா? நம்ம ஃப்ரெஷ்ஷா முருங்கைக்கீரையை பறிச்சு அந்த மாதிரி செய்வோம். அதே மாதிரி சில பேருக்கு வந்து வீட்டுல முருங்கைக்கீரை வந்து டெய்லியுமே கிடைக்காது. அப்படிப்பட்டவங்க வந்து இந்த மாதிரி செய்து வச்சுக்கிட்டு நீங்க தொப்பையை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். பாருங்க, நம்ம ஊத்தின 2 டம்ளர் தண்ணி வந்து நல்லா 1 டம்ளரா சுண்டிருச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வடிகட்டிக்கலாம். இப்போ நம்மளுக்கு தொப்பையை குறைக்கக்கூடிய முருங்கைக்கீரை சூப்பு கிடைச்சிருச்சுங்க. இந்த முருங்கைக்கீரை சூப்பை நம்ம எப்படி குடிக்கணும் அப்படின்னா, மார்னிங் வந்து நல்லா ப்ரஷ் பண்ணிருங்க. ப்ரஷ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த தண்ணியை வந்து நல்லா வெது வெதுன்னு குடிச்சிங்கன்னா வயிற்றுல வந்து எதுவுமே இருக்கக்கூடாது, வெறும் தண்ணி கூட குடிக்காதீங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தூங்கி எந்திரிச்சோடனே நல்லா ப்ரஷ் பண்ணிட்டு இதை வந்து குடிங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு மாதம் தொடர்ந்து வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரே மாசத்துல உங்க தொப்பை எல்லாமே காணாம போயிடுங்க. வெயிட் லாஸும் செம்மையாகும். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை வந்து நீங்க ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்றதுக்கு நிறைய எக்ஸசைஸ் பண்றோம், இது பண்றோம், ஆனால் டைம் இருக்க மாட்டேங்குது. ஒரு நாள் பண்ணுவோம், ஒரு நாள் பண்ண மாட்டோம். இதை வந்து நம்ம ரெகுலரா வந்து இந்த பொடியையும் நம்ம செய்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியா வந்து நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இந்த மெத்தடை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த இது வந்து நீங்க 1 மந்த் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் கிடைச்சிச்சு அப்படின்றத நம்ம வீடியோல வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.